அனைவருக்கும் வணக்கம். மீனராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் புரட்டாசி மாதம் நீங்கள் உங்களுடைய புது புது யுக்திகளை கையாண்டு உறவினர்கள் முன் கெத்தாக வாழ்ந்து காட்டக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த புரட்டாசி மாதம் மீனராசினியர்களுக்கு அமைகிறது. அந்த வகையில் மீனராசினியர்களுக்கு இந்த மாதத்தில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மிதுனத்தில் குரு பகவானும், கடகத்தில் சந்திரனும், அதே போல் சிம்மத்தில் சுக்கிரனும் கேது, கன்னிராசியில் சூரியனும் புதனும், துலாம் ராசியில் செவ்வாயும், கும்பத்தில் சனி வக்ரகதியிலும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மீனராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில் இந்த புரட்டாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் புரட்டாசி மாதம் பிறந்து விட்டாலே நம் மனம் திருவேங்கடத்து இன்னமுதனின் திவ்ய திருத்தலமான திருமலை திருப்பதியை தான் நினைக்கிறது. அதிகாலை பொழுதில் அரை தூக்கத்தில் உள்ள நம்மை எழுப்புவதும் வீதியிலிருந்து வரும் கோவிந்தா கோவிந்தா எனும் சத்தம் தாங்க. அது மட்டும் இல்லாம இந்த வீதியிலிருந்து வரும் கோவிந்தா கோவிந்தா எனும் புனித சத்தம் தான் நம்மையும் அறியாமல் நம் மனம் திருவேங்கடத்து எம்பெருமானைத்தான் நினைக்கிறது. இதுவே புரட்டாசி மாதத்தின் தெய்வீக சக்தியாகும். வீடுகள் தோறும் சுத்தம் செய்து மங்கள கோலமிட்டு நெய் தீப திருவிளக்கை ஏற்றி வைத்து பகவான் திருவேங்கடத்தை இன்னமுதன் மாவிளக்கு ஏற்றி வைத்து நம் இல்லத்திற்கு அழைத்து உபசரித்து பூஜிப்பது குடும்பத்திற்கு லட்சுமி கடாட்சத்தை பெற்று தருங்க. அந்த திருவிளக்கின் தீபத்தின் ஒளியின் மூலம் திருவேங்கடவனை நம் இல்லங்களுக்கு எழுந்தருளி அருள் புரிவதாக பல காலமாக பூஜித்து வருகிறோம். அந்த வகையில் புரட்டாசி மாதம் தோறும் நவகிரகங்களின் நாயகனாகிய சூரிய பகவான் புதனின் வீடான கன்னிராசி சஞ்சரிக்கிறார். இதன் காரணமாக மீன ராசியை சேர்ந்த பூரட்டாதி 4ஆம் பாதம் முதல் உத்திரட்டாதி ரேவதி வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது நாளுக்குரிய புதன் ஏழில் ஆட்சி பெறுகிறார். அது மட்டுமில்லாமல் ஒரு விதத்தில் கேந்திர தோஷம் என்று சொல்லலாங்க. இருந்தாலும் மற்ற கிரகங்களோடு சேர்ந்து இருப்பதால் அந்த தோஷம் குறைந்துதான் வேலை செய்யுங்க. அதே நேரம் புதன் பளிச் முடிவுகளை எடுக்க வைப்பார். இத்தருணங்கள்ல பஞ்சமஸ்தானத்தில் உள்ள சுக்கிரன் நன்மைகளை பொருளாதாரத்தையும் அதிகப்படுத்துவாருங்க. அதே போல் கலைஞர்களுக்கு யோகம் உண்டு. இவ்வளவு நாட்களாக காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த வாய்ப்புகள் மீண்டும் உங்களுக்கு தேடி வந்து கிடைக்க இருக்கு. இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்கள் பயன்படுத்திக் கொள்வது நல்லதுங்க. ஆறில் உள்ள கேது வெற்றியை தருவாருங்க. ஆரோக்கியத்தை அதிகரிப்பார். மருத்துவ செலவுகளை குறைப்பாருங்க. முன்னேற்றத்தை நோக்கி உங்களை நகர வைப்பார். அதே போல் பகை குறையுங்க. தொழிலில் புது புது பாதை தெரியுங்க. வெளிநாட்டு முயற்சிகள் பலிக்கும். ராகு மற்றும் காற்று ராசியில் இருப்பதாலும் 12ஆம் இடத்தில் இருப்பதாலும் வெளிநாட்டு வேலை தேடுபவர்களுக்கு தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சாதகமாக இருந்தால் எதிர்பாராத பல நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல் இத்தருணங்களில் சுக்கிரன் ஆறில் செல்வதால தேவையற்ற மனக்கவலைகள் அதிகரிக்கலாம். ஒப்பந்தங்கள் சில கை நழுவி போகலாங்க. கவனத்தோடு இருக்க வேண்டும். கலைஞர்களுக்கு வாய்ப்பு தவறாமல் கிடைக்கும். இது தவிர 8ஆம் இடத்தில் செவ்வாய் நுழைவதையும் கவனத்தில் கொண்டு செயல்பட வேண்டும். பயணங்கள்ல அலைச்சல் அதிகரிக்குங்க. சிறு விபத்துக்கள் நடைபெறாமல் நாளில் இருப்பதால ஆடம்பர செலவுகளை குறைத்து கொள்ள வேண்டும் என்பதையும் கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வதும் அவசியம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அது மட்டும் இல்லாம மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு அர்த்தாஷ்டக ராசியில் குரு பகவான், விரயத்தில் வக்ர சனி ராகு கூட்டணி, அஷ்டம ராசியில் செவ்வாய் ஆகிய கிரக நிலைகள் இருப்பதால ஏழரை சனியினுடைய ஆரம்ப பகுதி அவருடன் ராகு இணைவது ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டிய அவசியத்தை வலியுறுத்துதுங்க. இருந்தாலும் சனி ராகுவை உங்களுடைய ராசிநாதன் பார்ப்பது சமய சஞ்சீவினி போல் நல்ல கிரகநிலை என்றுதாங்க சொல்ல வேண்டும். உடல் ஆரோக்கியத்தை சற்று குரு பகவான் பார்க்கிறார். வரவை விட செலவுகளே அதிகமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாம விரய சூரியனும் அஷ்டமத்தில் செவ்வாயும் அனுகூலமாக இல்லைங்க. மனைவியினுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். கற்பனையான கவலைகள் மனதை அரிக்கும். விவாக வயதில் பெண் அல்லது பிள்ளைகள் இருந்தாங்க அப்படின்னா வரன் அமைவதில் தடங்களும் தாமதமும் ஏற்பட்டு கவலை அளிக்குங்க. சில தருணங்கள்ல தவறான வரனை நிச்சயித்து விடக்கூடும் சூழ்நிலையும் உருவாகுது. எதையும் தீர விசாரித்து ஆராய்ந்து சிந்தித்து முடிவெடுப்பது நல்லது. குறிப்பு கணவன் மனைவியிடையே ஒற்றுமையும் பரஸ்பர அந்யோன்யமும் அதிகரிக்குங்க. இவ்வளவு நாட்களாக தடைபட்டு வந்த காரியங்கள் துரிதமாக நடைபெற இருக்கு. மீனராசி சேர்ந்த உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் வக்ரகதியில் உள்ள சனி பகவானையும் ராகுவையும் குரு பகவான் தனது சுப பார்வையினால் தூய்மைப்படுத்துவதால் அலுவலகத்தில் நிர்வாகத்தினரின் நற்பெயரும் சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பும் மகிழ்ச்சியை அளிக்குங்க. ஒரு சிலருக்கு ஊதிய உயர்வும் பதவி உயர்வும் கிடைப்பதற்கு கிரக நிலைகள் சுபபலம் பெற்றிருக்குதுங்க. வேலை இல்லாத மீனராசினருக்கு சிறு முயற்சி நல்ல ஒரு வேலை கிடைக்க இருக்கு. தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு சனி பகவானுடைய ஆட்சி வீடான கும்பராசியில் ராகு சேர்ந்து ராசிநாதனை குரு பகவானுடைய சுப பார்வை பெறுவது வர்த்தகத்தில் சிறந்த முன்னேற்றம் ஏற்படவிருப்பதை சுட்டிக்காட்டுதுங்க. அதே போல் உற்பத்தியை அதிகரித்துக் கொள்ளலாம். சந்தை நிலவரம் தொடர்ந்து சாதகமாக நீடிக்குதுங்க. இருந்தாலும் மிக கடினமான நிதி நிலைமையை நீங்கள் சமாளிக்க வேண்டியிருக்கும். ஏழரை சனி விளைவாக கூட்டாளிகளுடன் கருத்து வேற்றுமை ஏற்படக்கூடும். லாபத்தை பங்கிட்டுக் கொள்வதில் வாக்குவாதமும் மனஸ்தாபமும் ஏற்படுங்க. சில பாகஸ்தர்கள் விலக நேரிடும். மாற்று ஏமாற்று துறையினருக்கு ஏற்றுமதி துறையினருக்கு வெளிநாடுகளிலிருந்து வர வேண்டிய பாக்கிகள் வசூலிப்பதில் மிகவும் சிரமமாக இருக்குங்க. அதனால் முன்பணத்தை வாங்கி கொண்டு அதற்கு பிறகு சரக்குகளை அனுப்புவது நல்லது. அதே போல மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக மாணவ மாணவிகளுக்கு இந்த அடுத்த புரட்டாசி மாதம் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு வித்யாகாரகரும் அவருக்கு துணை நிற்கும் இதர கிரகங்களும் அனுகூல நிலையில சஞ்சரிக்கவில்லைங்க. தேர்வுகளின் போது படித்தவை மறைந்து போகக்கூடும். புத்தகத்தை கையில் எடுத்தாலே சோறு உறக்கமும் மேலிடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் வயல் பணிகள்ல கடுமையாக உழைத்தும் கூட விளைச்சலும் நீங்கள் எதிர்பார்த்ததை விட சற்று குறைவாகத்தான் இருக்கும் என்பதை கிரக நிலைகள் எடுத்துக்காட்டுது. விரயத்தில் சனி ராகுவினுடைய கூட்டணி மற்றும் அஷ்டம ராசியில் பூமிக்காரகரான செவ்வாய் ஆகிய கிரகங்கள் நன்மை தராது. உழைப்புக்கேற்ற விளைச்சல் கிடைப்பது கடினங்க. கால்நடைகளுடைய பராமரிப்பிலும் அதிக பணம் செலவழியும். அடைபடாமல் நீடிக்கும் பழைய கடன்கள் கவலை அளிக்குங்க. இவை அனைத்தும் ஏழரை சனியினுடைய விளைவாகும். அதனால் கவனமாக இருப்பது அவசியங்க. எளிய பரிகாரங்களை கீழே தந்திருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த மாத கிரக நிலை உணர்த்துவது உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும் என்பதுதாங்க. ஒரு சிறு உடல் உபாதை என்றாலும் உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை பெறுவது நல்லது. ஏற்கனவே கூறியுள்ளபடி ஏழரை சனியினுடைய முதல் பகுதியில் சிக்கியுள்ள உங்களுடைய ராசிக்கு ராகுவினுடைய தோஷம் ஏற்பட்டுள்ளதால் பரிகாரம் மிக மிக அவசியங்க. வேலைக்கு சென்று வரும் பெண்மணிகள் அன்றாட பணிகள்ல கவனமாக இருப்பது அவசியங்க. அடிக்கடி விடுப்பில் செல்வதை தவிர்க்க வேண்டும். உடல் நலன்ல கவனம் வேண்டுங்க. குடும்பத்தில் அனைத்து உறவினர்களிடமும் சற்று அனுசரித்து நடந்து கொண்டால் நிம்மதி பெற முடியுங்க. கைப்பணத்தை எண்ணி எண்ணி செலவழியுங்க. தேவையில்லாத வீண் அனாவசிய செலவுகளை மேற்கொள்ளாமல் அவசிய செலவுகளை மட்டும் மேற்கொள்வது நல்லது. அதே போல் கூடுமான வரைக்கும் கடன் வாங்குவதை தவிர்ப்பது அவசியம். ஏழரை சனி நடப்பதால் அன்றாட பணிகள் நிதானம் வேணும், பொறுமை அவசியங்க. பிறருடன் பழகுவதில் உணர்ச்சி வசப்படுவதை தவிர்த்துக்கோங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. அது மட்டும் இல்லாம உடன் வேலை பார்க்கும் சக ஊழியர்களிடம் உங்களுடைய சொந்த விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். அதே போல் அவர்களுடைய சொந்த விஷயங்களையும் நீங்கள் தலையிட வேண்டாங்க. நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பதே நல்லது. எதற்கெடுத்தாலும் உணர்ச்சி வசப்பட்டு எந்த ஒரு காரியத்திலும் ஈடுபட வேண்டாம். குறிப்பா முதலீடு விஷயங்களை ஈடுபட வேண்டாங்க. அதிக பொறுமை நிதானம் மிக மிக அவசியம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்தது. இத்தருணங்கள்ல மீனராசினியர்களான உங்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது தினமும் கந்த சஷ்டி கவசம், ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமம், ஸ்ரீமத் நாராயணியம் ஆகியவற்றை எவை முடிகிறதோ அவற்றை சொல்லி வந்தால் போதும். எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.